வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வித முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா நண்பர்கள் கேட்டதுக்கோசரம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்குங்க. நாங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கோன்னு எங்களுக்கு தெரியல, அதனால் டெஸ்ட் மாதிரி வச்சா பரவாயில்லன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு இருக்கிற கொஞ்சம் டைம் ஷெட்யூலில் இருந்தாலும் உங்களுக்கோசரம் பண்ணாமல் யார் பண்ண போகிறேன், கண்டிப்பாக நான் பண்ணுறேன், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா கண்டிப்பாக என்கிட்ட ஹெல்ப் கேட்டால் நான் பண்ணாமல் இருக்க மாட்டேன். சரி, நீங்கள் கேட்டுக்கிட்டதுக்கோசரம் இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு பேப்பர் ஒனில் பார்ட் ஏழு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி question வந்து Tamil இருக்குங்க. அது ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் முழுக்க முழுக்க கேட்பாங்க. அதுக்கான உங்கள் ஒரு சோதனையாக இது எந்த அளவுக்கு கொஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு அது நீங்கள் தான் வந்து கோஆப்ரேட் பண்ணணும். நான் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இப்போ கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போஸ்ட் பண்ணிருப்பேன். இது சீரியல் நம்பர் இதே question தாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற question தான் நான் அங்கேயும் போஸ்ட் பண்ணிருப்பேன். இங்கே சீரியல் நம்பர் முப்பத்தி ஒன்றுலேருந்து சீரியல் நம்பர் அறுபது வரைக்கும் முப்பது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கோசரம் நான் வந்து அதை பிடிஎஃபை கட் பண்ணி கட் பண்ணி அஞ்சு இமேஜாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் இது ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஒரு பத்து சீரீஸ் இந்த சீரீஸில் டெஸ்ட்டு போகலான் இருக்கிறேன் உங்களுக்கோசரம். இதே இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது சீரியல் நம்பர் முப்பத்தொன்னா முப்பத்தொன்னுன்னு எழுதிட்டு முப்பத்தொன்னுலேருந்து அறுபது வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டுக்குங்க. நீங்கள் போட்டு இந்த question படிச்சுட்டு நீங்கள் உங்கள் ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா கீ வந்து சொல்லுவேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு நீங்களே டிக் பண்ணிக்கோங்க, போதும். நீங்களே செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது, இது மாதிரி question வரும்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஏற்பாடாக இருந்து ஒரு முன்னோட்ட வகுப்பாக தான் இது பார்க்குறேன். இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு மூணு பேரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, அவங்களுக்கோசரம் இந்த இது இந்த மெத்தடை யோசிச்சுங்க. இது கம்ஃபர்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக இது இன்னும் ஒரு நாலஞ்சு சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சீரீஸ் வரைக்கும் போகலான் இருக்கேன். சரி, இது வந்து இந்த question இதுதாங்க. சீரியல் நம்பர் முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது டேஸை பொறுத்தது. இது வந்து TRB கேட்கப்பட்ட வினாக்கள் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அவங்க எது மாதிரி question எடுக்கிறாங்களோ அதிலிருந்தே உங்களுக்கு question கேட்டால் தான் அந்த இதை நீங்கள் அந்த ஆங்கிளில் படிக்க முடியும். அதை வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப பரிச்சயமான கொஷினாக இருக்கும். அந்த ஆங்கிளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ரெஃபர் பண்ணாமல் TRB லேருந்து மட்டும் உங்களுக்கு எடுத்திருக்கேன். சரி, அடுத்ததான் ரெ முப்பத்தி ரெண்டாவது question, இந்திர விழா இருபத்தெட்டு நாட்கள் கொண்டாடப்படுவதாக கூறும் இலக்கியம் எது?
ஆப்ஷன்லாம் உங்களுக்கு அதே போட்டிருக்கோம். ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுனால குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நானே ஃபீல் பண்ணுறேங்க. இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் பார்த்தாவே படித்தாவே உங்களுக்கு தெரியும். இல்லைனாலும் ஜூம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். முப்பத்தி மூணாவது question வந்து நாட்காட்டி ஓவியங்களை டேஷ் என்று அழைப்பர். முப்பத்தி நாலு விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல். முப்பத்தி அஞ்சு கூற்று ஒன்று வல்லெழுத்துக்கள் க ச த ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். கூற்று ரெண்டு நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராது. இது மாதிரி கொஷின்லாம் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். உங்களுக்கு அந்த எது வரும்னு டக்கு டக்குன்னு போய் அந்த ஆன்சர் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் எடுத்துக்கிட்டு எது வராது வராதுன்னு சொல்லி ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தப்பாகிறதுக்கான சான்ஸப்பு உங்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் உங்களுக்கு எதுவே வரவே வராது. அது அதனால் அந்த மாதிரி ஆங்கிளில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த முப்பத்தி ஆறு கோவைப்பழ மூக்கும் பாசிமணி கண்மும் எனும் மாதிரி என்ற வரியில் இடம்பெறும் படிமம். முப்பத்தி ஏழாவது question கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை படித்தவர். முப்பத்தி எட்டு தட்சிண மேரு என்று அழைக்கப்படுவது. முப்பத்தி ஒன்பது பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்று கூறியவர். நாற்பது கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாற்பத்தி ஒன்று ஓகார என்னும் இடைச்சொல் நன்னூலில் தரும் பொருளில் கீழே பொருந்தாதவற்றை கூறுக. நாற்பத்தி ரெண்டு கோபல்ல கிராமம் என்ற நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. நாற்பத்தி மூணு நமது தமிழகத்தின் தனிச்சிறப்பு என்று கூறத்தகும் சங்க இலக்கிய சாரத்தை சாமானியரும் அறிந்து வாசிக்கக்கூடிய முறையில் தீட்டப்பட்ட ஏடுகள் இருக்க வேண்டும் என்று கூறிய முன்னாள் முதல்வர். நாற்பத்தி நாலு கத்துங்குயிலோசை இதில் இடம்பெறும் வலு அமைதியை தேர்ந்தெடு தேர்க. நாற்பத்தி அஞ்சு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் படிப்பு பாதியில் நின்று போக காரணமான நோய் எது? நாற்பத்தாறு மொழி இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். நாற்பத்தி ஏழு பண்டைய கால கல்வி முறையில் வேத்தான் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாற்பத்தி எட்டு தமிழறிஞர்களால் Tamil இமயம் என்று போற்றுதலுக்குரியவர். நாற்பத்தி ஒன்பது பின்வருவற்றுள் தொடர்பில்லாதது எது? ஐம்பது பின்வரும் கலைச்சொற்களில் தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். ஐம்பத்தி ஒன்று ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலின் ஆசிரியர். ஐம்பத்தி ரெண்டு பின்வருவற்றுள் மொழியின் முதல் நிலை என்ன? ஐம்பத்தி மூணு காலம் கடந்த பெயரெச்சம் எது? ஐம்பத்தி நாலு ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள உவமை. ஐம்பத்தி அஞ்சு வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து என்று வேண்டுபவர் யார்? ஐம்பத்தாறு பொறுத்துக வௌ கு சே மை இதனோட பொருள் தாங்க. ஐம்பத்தி ஏழு பாரதியார் பெண்களுக்கான குறள் வெண்பா எழுதிய இதழின் பெயர்.
ஐம்பத்தெட்டு, பகுபத உறுப்புகளுக்குள் அடங்காத ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு. ஐம்பத்தி ஒம்பது, கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்களிதழை உத்தம சோழன் எத்தனை ஆண்டுகளாக நடத்தி வருகிறார்? அறுபது, நவீன Tamil மலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? இவ்வளோதாங்க question. முப்பது question இருக்குது. நீங்கள் சீரியல் நம்பர் முப்பத்தி ஒன்றுலேருந்து அறுபது வரைக்கும் போட்டுட்டு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டுருக்கு. நீங்கள் எது வேணாலும் போடுங்க. உங்களுக்கு நீங்கள் படித்ததுலேருந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கோசம் தான் இதே தவிர மற்றபடி நீங்கள் ஒன்றும் பயந்துக்க தேவை கிடையாது. இதே மாதிரி வருமானா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ யூஜிடிஆர்பிலாம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதுலேயே ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் ஃபெயிலாக, அதாவது தேர்ச்சி பெறலை, ஃபெயிலுன்னு சொல்கிறது தேர்ச்சி பெறலை. அதில் த இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னா, Tamil இல் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்டோர் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெறாமல் இருக்காங்க. இதில் ஆல்ரெடி அவங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயும் பாஸ் பண்ணி தான் ரெண்டாவது கட்ட போயிருக்காங்க. இதுலேயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் தேர்ச்சி பெறாது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் கொஞ்சம் இதாக வருத்தமாகவும் இருக்குங்க. சரி, அதனால் நம்ம Tamil தானேன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கொஷினும் ஒரு ஒரு வாழ்க்கை நம்மளோட வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கக்கூடியது. அதை ஞாபகத்தில் வச்சுட்டு நீங்கள் கொஷினை அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அது மாறி உங்கள் கைவிட்டு போகிறதுக்கான வழி க கண்டிப்பாக கிடையாதுங்க. எப்பயுமே ஒரு முயற்சி இருந்துக்கணும், அதேமாதிரி தேடலும் இருக்கணும். சரிங்க, இந்த question வந்து என்னோடய இதில் போட்டிருப்பேங்க, என்னோடய சேனலில். இதுதாங்க என்னுடைய சேனலோட அஃபீஷியல் பக்கங்க. அதாவது இது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்யூனிட்டியில் இருக்கோம். இந்த கம்யூனிட்டியில் நான் இப்போ போஸ்ட் பண்ணிருக்கிறேன். போஸ்ட் பண்ணிவிட்டு தான் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்கே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுறது, அதாவது கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும் ஓரளவுக்கு. அதனால தான் question படிச்சுட்டேன். அதனால் நீங்கள் question எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் ஆன்சர் எழுதுங்க. இதில் question கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருந்தாலுமே வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பவுஸ் பண்ணி பார்த்துட்டு எழுதி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு முப்பத்தொன்னுலேருந்து அறுபது வரைக்கும் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் மொத்தம் அஞ்சு இதை உங்களுக்கு பார்த்தா இமேஜாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதில் பாருங்கள். அதில் கிளாரிட்டி இல்லைனா இந்த வீடியோவை திருப்பியும் பார்த்துட்டு பவுஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எழுதி பாருங்கள். உங்களுக்கான விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆன்சரோட உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இது வந்து assistant professor exam எழுதுகிறவங்களுக்கான ஒரு முன்னோட்ட வகுப்பாக தான் பார்த்துட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னொரு நாலு சரி பத்து வரைக்குமே கூட போகலாம் கண்டிப்பாக. Okay friends, thank you.